இன்னைக்கு வீடியோவில் வந்து ரெண்டு சாதா blouse cutting பார்க்கலாம். ரெண்டு இன்னைக்கு வந்து லைனிங் blouse கிடையாது, ரெண்டுமே சாதா blouse. எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். வாங்க, அதை ஈஸியாக சுருக்கம் இல்லாமல் எப்படி நீட்டாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸை கட் பண்ணிடுவோம். கரெக்டாக ரெண்டாக மடித்து போட்டுக்கிறோங்க. நல்லா சுருக்கம் இல்லாமல் நீட்டாக எடுத்து விட்டுக்கிறோங்க. தையலுக்குள்ள அளவு வந்து எடுத்துக்கலாம். ஏதாவது இது வந்து பிசுறு தெரியாமல் அடிக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச்சு முதல்ல மடிச்சுக்கிறோங்க. எம்மிங்க்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. சாதா ப்ளவுஸ்ங்கிறதுனால நமக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு வந்து துணி வந்து வேணும் தையலுக்காண்டி. இப்போ இதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸோட அளவு வந்து எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது, அந்த கரெக்டாக அந்த அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. நல்லா நீட்டாக ஜாயிண்ட் எல்லாம் கிடையாது. இதில் வந்து ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் எல்லாம் கிடையாது. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க. ஃபுல் வாயில் ப்ளவுஸு, அதனால் நல்லா நீட்டாக வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அது இது வந்து கொஞ்சம் லப்பர் மாதிரி இழுத்து கொடுக்கும். அதுக்காண்டி அதை வந்து நல்லா நீட்டாக இந்த அளவுக்கு வந்து இழுத்துக்கிறோங்க. இதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க ஆம்கோலுக்கு. இது கரெக்டாக ரவுண்ட் எத்தனை தையலுக்கு வருது அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கிறோங்க. தாராளமாக இருக்குது. இப்போ இங்கே வந்து கரெக்டாக சுற்றளவு வந்து பார்த்து அது ப்ளவுஸோட மொத்த அளவு வந்து பார்த்துங்க. அது கை உயரம் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான் ஸ்லீவோட அளவு. இதை எடுத்துடலாம். இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. தையலுக்கு எடுத்துருக்கோம் பாருங்க, அந்த அளவுலேருந்து நம்ம வந்து கோடு போடணும். இப்போ இதுலேருந்து மூன்றரை இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு எடுக்கணும். அதாவது சுற்ற அது நமக்கு வந்து தையலுக்கு வரல ஆம்கோல் அளவு அந்த அளவு எடுக்கணும். இப்போ இதில் கரெக்டாக கொண்டு வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிடணும். இப்போ கை உயரம் எவ்வளோ, சுற்றளவு எவ்வளோ அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அஞ்சரை வந்து சுற்றளவு இருக்குது. கையோட சுற்றளவு வந்து அஞ்சரை இருக்குது. ஆம்கோல் அளவு வந்து பார்ப்போம். ஏழரை இன்ச்சு வந்து இருக்கு. ஏழரை இன்ச்சுன்னா அரை ஒன்றரை இன்ச்சு வந்து சேர்த்துருக்கு.
இப்போ கையோட உயரம் வந்து பார்த்துடலாம். ஏழரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அதாவது ஏழு இன்ச்சு கை உயரமும் ஆறு இன்ச்சு வந்து தையலுக்கும், கீழே வந்து தனியாக வந்து ஒன்றரை இன்ச்சு தனியாக எடுத்திருக்கேன். இந்த ஒன்றரை இன்ச்சே கணக்கில் சேர்க்கக்கூடாது, நமக்கு இந்த ஏழு இன்ச்சு தான் கணக்கு. இது வந்து தனியாக எடுத்துருங்க. முதல்ல வந்து எவ்வளோ தையலுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துருங்க. அவ்வளோதான் ஸ்லீவோட அளவு. அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இதை வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. இந்த மடிச்சு அடிக்கிறதுக்கான அளவு வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணி விட்ருங்க. எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ண வேணாம், நமக்கு வந்து தையலுக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ இது அப்படியே அந்த அளவுக்கு வந்து இதையும் அடையாளப்படுத்திக்கிறேங்க. இப்போ எல்லா பக்கமும் அடையாளப்படுத்தியாச்சு. இப்போ அதை வந்து அப்படியே கை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ அதை அப்படியே வந்து குடஞ்சி வெட்டிடலாம் லைட்டாக. அதை அப்படியே வந்து குடஞ்சி வெட்டிட்டு இதை வந்து கரெக்டாக அடையாளப்படுத்திக்கிறோங்க. அதாவது ஃப்ரண்ட்டோட அளவு நமக்கு வந்து தெரியணும். அதுக்காண்டி எந்த பக்கம் கை குடஞ்சிருக்கோம் அப்படிங்கன்னு தெரியறதுக்காண்டி இந்த கை வந்து குடஞ்சி வெட்டியிருக்கேன். அவ்வளோதான், ஸ்லீவ் வந்து முடிஞ்சு. எவ்வளோ ஈஸியாக வந்து ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் ஸ்லீவோட வேலை. இப்போ முதுகு பகுதியோட வேலை. ப்ளவுஸ் வந்து ரொம்ப சுருக்கம் சுருக்கமாக இருக்குது. இல்லைன்னா நம்ம வந்து ப்ளவுஸை போட்டு நம்ம வந்து எடுக்கலாம். முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து அயன் பண்ணிவிட்டு எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக நீட்டாக வந்து மடிச்சுக்கிறோங்க. அந்த மாதிரி இதில் வந்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா ரொம்ப சுருக்கம் இருக்குது ப்ளவுஸு. இப்போ தையலுக்குள்ள அளவெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் வந்து போட்டு உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மடிப்பு மடிக்கிறது கால் இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இது வந்து இடுப்பு மடிச்சு அடிக்கிறதுக்கான அளவு வந்து இதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து கரெக்டாக இழுத்து வந்து பார்த்துக்கிறோங்க. நல்லா நீட்டாக வந்து லப்பர் மாதிரி இருக்குது வந்து, அதனால் உள்பக்கமாக கூட நம்ம வந்து திருப்பி பார்த்துக்கிடுவோம். நல்லா நீட்டாக வந்து கரெக்டாக உள்பக்கம் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இழுத்து வந்து பார்த்துக்கலாம். இது வந்து ரெடி அளவு. தையலுக்குள்ள அளவு எக்ஸ்ட்ரா வந்து நான் வந்து தையலுக்காண்டி சேர்த்து வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து விட்டுருக்கேன். இப்போ நெக்கோட உயரம் வந்து இதை வந்து மடிச்சுட்டு எடுத்துக்கிடுவோம். ப்ளவுஸோட உயரம் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்க்கலாம். இப்போ ப்ளவுஸோட உயரம் வந்து பார்ப்போம். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த டாட் பாயிண்ட் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க.
நல்லா இழுத்து பார்த்துக்கிறோம். கரெக்டாக பதினாலரை இன்ச்சு இருக்குது. அந்த பத கீழே வந்து தையலுக்கு எடுத்துட்டோம், மேலே மாத்திரம்தான் தையலுக்கு தேவை. அந்த பதினாலரையை அப்படியே வச்சிடலாம். கீழ் தையலோடு சேர்த்து பதினாலரை வைங்க. ஏன்னா ப்ளவுஸோட உயரம் பதினாலு அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது, அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்தோட அகலம், மூணு இன்ச்சு வந்து ஷோல்டரோட அகலம், ரெண்டரை இன்ச்சு தைச்சதுக்கப்புறம் ஆறரை இன்ச்சு வந்து ஆம்கோல் உயரம் எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவு நெக் உயரம் வந்து பார்ப்போம். அதாவது ஒம்பது இன்ச்சு இருக்குது. நம்ம ஒம்பது இன்ச்சு வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். தச்சு திருப்பும்போது அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சுற்றளவு வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோம். இதை வந்து கரெக்டாக இதை மார்க் பண்ணிவிட்டு எத்தனை இன்ச்சு இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதுதான் வந்து ரெடி அளவு. இது ஆம்கோல் அளவு வரைஞ்சிக்கிறோங்க. அதை தையலுக்குள்ளது அவ்வளோதான். இப்போ வந்து ப்ளவுஸோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எட்டரை இன்ச்சு இருக்குது. அந்த எட்டரை கணக்கு பாருங்கள், பதினேழு. அதை மடித்து பாருங்க, முப்பத்தி நாலு இன்ச்சு. முப்பத்தி நாலு இன்ச்சு நாலாக பிரிச்சிங்கன்னா வந்து எட்டரை இன்ச்சு. இப்போ எவ்வளோ சேர்த்து எடுத்திருக்கேன்னா எட்டரை, எட்டரை போக மீதி வந்து ரெண்டரை இன்ச்சு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். இடுப்பு சுற்றளவு வந்து சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு அளவு எல்லாம் கரெக்டாக சொல்கிறேன். நெக்கோட உயரம் வந்து ஒம்பது இன்ச்சு, கழுத்து அகலம் வந்து ரெண்டரை, ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு, ஆம்கோல் உயரம் வந்து ஆறரை இன்ச்சு. கரெக்டாக எடுத்திருக்கோம். ப்ளவுஸில் தான் இவ்வளோ தான் இருந்தது. இப்போ அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் ப்ளவுஸோட அளவு. இப்போ இதுலேருந்து எப்படி ஆம்கோல் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து சொல்கிறேன். இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து மேலே தையலுக்கு வந்து விட்டுருங்க. விட்டுட்டு ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இதை வந்து இழுத்து இதை வந்து பார்த்துக்கிறங்க. பொறுமையாக அப்படியே லைட்டாக இழுத்து கொண்டு வாங்க. எங்கே நமக்கு வந்து ஆம்கோலுக்கு வரைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. இங்கே இருக்கு பாருங்க. இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் வந்து நமக்கு வந்து தையலுக்கு சரியாக வரும். அளவு கரெக்டாக இருக்குது பாருங்க. இந்த அளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறங்க. அப்போ இடுப்பு வந்து குறுகலாகவும் மேலே வந்து கொஞ்சம் அகலமாகவும் வரும். நமக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து ஷேப் வந்து நமக்கு வந்து வரும் இடுப்போட அளவு. அப்படியே ப்ளவுஸை போட்டு நீங்கள் அளவு எடுக்கிறதுன்னு இந்த மாதிரி அளவு எடுத்துக்கிறோங்க. ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இடுப்போட அளவு மடிப்புக்கு எடுத்துருக்க பாருங்க. அதை வந்து அப்படியே அடையாளப்படுத்திக்கிறோங்க. இந்த ஆம்கோல் அளவையும் வந்து அடையாளப்படுத்திக்கிறோங்க. அவ்வளோதான். முதுகு பகுதியும் கட் பண்ணியாச்சு. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ், அதனால கிராஸ் வந்து போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா இழுத்துக்கிறோங்க. நல்லா நீட்டாக வந்து இழுத்துக்கிறோங்க.
இப்போ முன் கழுத்து இறக்கம் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க, முன்னாடி கழுத்து உங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு இருக்குது. அந்த ஆறு இன்ச்சு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, மேலே வந்து தையலோட சேர்த்து எடுத்துக்கிறோங்க. ஆறு இங்கே இருக்குது. அந்த ஆறு இன்ச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த வளைவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பாருங்க. ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அப்போ ஆறு இன்ச்சு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ முதுகு பகுதியை வந்து எடுத்துடலாம். இப்போ அப்படியே இந்த ஆறு இன்ச்சு எடுத்தோம் பாருங்க, அதுக்கு வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக அளவு பார்த்துட்டு இதை வந்து நல்லா குடஞ்சி விட்டு இதை நேர் பண்ணிக்கிறேங்க. அதாவது இதை வந்து நல்லா நேர் பண்ணிக்கிறேங்க. குடஞ்சி வெட்டுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு உள்ளார அப்படியே மடித்து கொண்டு வந்துருங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸோட அளவு வந்து பார்க்கலாம். இந்த இடத்துல இந்த டாட் பாயிண்ட்டு இதை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிறோங்க. அதாவது இதுதான் மெயின் மெயின் டாட்டு. அந்த டாட்டை பிடிச்சிக்கிறோங்க. ஷோல்டரை கரெக்டாக பிடிச்சிக்கிறோங்க. அந்த ஷோல்டர் தையல் போட்டு போட்டிருக்கோம்ல, தையலுக்கு மேலே இருக்கிற கிளாத்தை வந்து கரெக்டாக இதை வந்து பிடிச்சிக்கிறோங்க. தையலோடு சேர்த்து இதை வந்து இழுத்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அதை இழுத்து அப்படியே மார்க் பண்ணி வச்சு, அதாவது கீழே இருக்கிற துணியை இழுக்கக்கூடாது, நம்ம வச்சிருக்க மேலே இருக்க துணி மாத்திரம்தான் இழுக்கணும். இப்போ உயரம் வந்து பார்ப்போம். கரெக்டாக பதினாலு இன்ச்சு இருக்குது. அந்த பதினாலு இன்ச்சு அப்படியே வந்து மார்க் பண்ணிடுங்க. ஏன்னா தைச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து இப்போ அதாவது ரெண்டு பக்கமும் தையலுக்கு போனதுக்கப்புறம் பதிமூணு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். அரை அரை இன்ச்சு தையலுக்கு வந்து பிடிச்சிருவோம். பிடிச்சதுக்கப்புறம் அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு இன்ச்சு வந்து கொக்கி பக்கம் வந்து எடுக்கிறேன். ரெண்டரை இன்ச்சு வந்து நம்ம இடுப்பு பக்கம் சைடு பிடிப்போம் பாருங்கள், அதுலேருந்து எடுக்கிறேன். நாலு இன்ச்சு இந்த டாட் பாயிண்ட் எடுக்கிறேன். டாட் பிடிக்கிறதுக்கான அளவு அப்படியே வந்து இதை வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. அவ்வளோதான், ஃப்ரண்ட் வேலை வந்து முடிஞ்சுச்சு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இதில் வந்து என்ன டவுட் இருந்தது அப்படிங்கிறது வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இது வந்து முப்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸுக்கு பதினாலு இன்ச்சு ஃப்ரண்ட் பீஸ் உயரம் வச்சுருக்கேன். எப்படி கரெக்டாக வந்தது அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து கட் பண்ணீங்கன்னா முப்பத்தி ஆறுக்கு எவ்வளோ வரும், முப்பத்தி நாலுக்கு எவ்வளோ வரும், அதாவது அவங்கவுங்க உடம்பை பொறுத்து இருக்கும் ஒவ்வொரு ப்ளவுஸும். இந்த கிளாத்துக்கு வந்து முன்கழுத்து வந்து இறக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து ஃபுல் வாயில் கிளாத் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து இறக்காதீங்க. ஏன்னா இது வந்து லூஸ் கொடுக்கும் நிறைய. தண்ணியில் போட்ட உடனே போடும்போது ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் தான் டைட். அப்படி ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி நூல் வந்து தண்ணியில் போட்டோன்னா நூல் நெருங்கும். ஆனால் போட போட துணி வந்து ஒரு மாதிரி லப்பர் மாதிரி வரும் ஃபுல் வாயில் வந்து. அதனால ரொம்ப லூஸ் வைக்காதீங்க.
இது வந்து தேவை அப்படின்னா நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து அதாவது ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இந்த நாலு இன்ச்சு மார்க் பண்ண பாருங்கள். அந்த நாலு இன்ச்சு அளவுக்கு கரெக்டாக பாருங்கள். இந்த இடத்துல அந்த நாலு இன்ச்சு இங்கேருந்து எடுத்தோம்னா அந்த நாலு இன்ச்சுக்கு நேரம் வந்து மடிங்க. கரெக்டாக மடித்து பார்த்துட்டு எந்த அளவுக்கு வந்து ஏத்திறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பீஸு. இப்போ இவங்களுக்கு வந்து பாயிண்ட் வந்து ஒரு இன்ச்சு தான் அகலம் வந்து இருக்குது, ரொம்ப கிடையாது. அந்த நாலு இன்ச்சு எடுத்திருக்கோம் பாருங்கள். இதுலேருந்து நாலு மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதுலேருந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கமும் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. மூணு இன்ச்சு வந்து ஹைட்டு மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து மூணு இன்ச்சு லென்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. சென்ட்ரு மூணு இன்ச்சு லென்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கால் கால் இன்ச்சு தையலுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. அவ்வளோதான். இதில் வந்து இது வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு லென்த்து எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து இதுலேருந்து இந்த ஒவ்வொரு கேப்புக்கு வந்து ஒவ்வொரு இன்ச்சு கேப் வரணும் இந்த டாட் பாயிண்ட்டுக்கு வந்து. இப்போ அவ்வளோதான். ஃப்ரண்ட்டும் இப்போ வந்து பட்டி எடுத்துடலாம். நிறைய கிளாத் இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து இது வந்து ரெண்டு பட்டியாக கூட போட்டுக்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது கட் பண்ணி வச்சுக்கிறோங்க. ஒரு மீட்டர் கிளாத் அப்படிங்கிறதுனால துணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த ரெண்டாக வந்து எடுத்துக்கிறோங்க. பட்டியோட அளவு வந்து கரெக்டாக பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. இப்போ இது போதும் நமக்கு வந்து இந்த ரெட்டை, அதாவது இதில் வந்து ரெண்டு பீஸ் இருக்குது. அப்படியே உள்ளர மாத்திரம் ஒரு துணி போட்டு பட்டி வந்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நான் கண்டிப்பாக இது வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். போட்டால் உங்களுக்கு வந்து புரியும். அவ்வளோதான். ஒரு சாதா ப்ளவுஸு எவ்வளோ ஈஸியாக வந்து கட் பண்ணிட்டோம்னு பாருங்கள். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் சாதா கட் பண்ணுறது. பழகிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்படியே கரெக்டாக அளவு ப்ளவுஸ் போட்டு சுற்றி வச்சுருங்க. இப்போ அடுத்தது வந்து ஒரு பெரிய ப்ளவுஸ்.